போகலாம் சார்.
பொதுவாக நூல் வாசிப்பு திறனை மக்கள் மத்தியில், குறிப்பாக நூலோடு தினமும் பழகுகின்ற வழக்கறிஞர்கள் பல்வேறு நூல்களை பற்றி சமூக, அறிவியல் மற்றும் தலைவர்களுடைய நூல்களை அறிந்து கொள்கின்றோம். இன்றைய தினம் ஏப்ரல் 2, 3, 4 ஆகிய 3 தினங்களில் கும்பகோணம் நீதிமன்றத்தில் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் சார்பிலே இன்றைய தினம் புத்தக கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. புத்தகங்கள் மிகவும் விலை குறைவாகவும் படிப்பதற்கு எளிமையாகவும் இருக்கிறது. இங்கே அம்பேத்கர் நூல் தொகுப்புகள், பெரியார் நூல் தொகுப்புகள், சட்ட நூல்கள் மற்றும் பொதுவான அறிவியல் நூல்கள் அனைத்தும் இங்கே அமைந்திருக்கிறது. வருங்கால சந்ததியினர் நூல்களை படித்து தன்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அனைவரும் செல்போன் பயன்படுத்தி செல்போனிலே எல்லாம் தேடுகின்ற இந்த காலத்தில் நூல் வாசிப்பு பழக்கம் அரிதாகி கொண்டிருக்கிறது. அதனை மீட்டு உருவாக்கம் செய்யும் வகையில் இந்த தினம் நூல் வாசிப்பை அதிகப்படுத்துவதற்காக நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் சார்பிலே நூல் கண்காட்சி வைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் அதனை பயன்படுத்திக் கொள்வார்கள்.
நேரம் சார், மாலை வரையும் உண்டா?
காலை 10 மணி தொடங்கி மாலை 5 மணி வரை 2 ஏப்ரல் 2, 2 ஏப்ரல் 3, 4 ஆகிய 3 தினங்களில் முழுமையான நாட்களில் நடைபெறுகிறது.